ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, ஜெபத்தின் வாஞ்சை தந்தருளும்.
தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பத்து வசனம் பதினாறு. ஆகையால் நீங்கள் இனி உங்கள் பிடரியை கடினப்படுத்தாமல் உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை விருத்த சேதனம் பண்ணுங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய இருதயத்தின் நுனித்தோல் இன்றைக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆமாண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள கசப்போ வைராக்கியங்களோ பகைகளோ கோபங்களோ ஆண்டவரே மார்க்க பேதங்களோ ஆண்டவரை குடிகொள்ளாதபடிக்கு, பொல்லாப்பு துர்க்குணம் ஆண்டவரே இவைகள் எல்லாம் குடிக்கொள்ளாதபடிக்கு இன்றைக்கு அவைகளெல்லாம் அகற்றி போடுகிற இருதயத்தை தாங்க. எத்தனையோ முறை எங்களோ எங்களோடு கூட நீங்க பேசிக்கொண்டே இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய பிற பிடரியை நாங்கள் கடினப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களை ஒப்பு கொடுக்கிற கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, தேவனுக்கு பிரியம் இல்லாதவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே இன்றைக்கு தேவ சமூகத்துல ஆண்டவரை எடுத்து போட்டுவிட்டு சுவாமி தேவனுக்கு பிரியமான இருதயத்தினாலே நிரப்பப்பட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியின் கனிகளினாலே நிரப்பப்பட, பரிசுத்தத்தினாலே நிரப்பப்பட இந்த நாளை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரை, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் என்று சொல்லி எழுதப்பட்டு இருக்கப்பா. எத்தனையோ முறை எங்களை நீங்க எச்சரித்தும் இன்னும் கீழ்ப்படியாத சுபாவங்கள் ஆண்டவரே இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே காணப்படுமானால் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேளையில ஆவியானவரே அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே எடுத்து போடுறதுக்கு தங்களை அர்ப்பணிக்கிற கிருபையை தாங்க. இருதயத்திலே ஆண்டவரே எந்த ஒரு ஆண்டவரே உலகத்தின் காரியங்களோ பிசாசின் கிரியைகளோ ஜென்ம ஸ்பாவங்களோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களோ காணப்படாத காணப்படாதபடிக்கு ஆண்டவரே தேவனுக்கு பிரியமான இருதயமாய் தேவன் வாசமனருக்கு ஏற்ற இருதயமாய் ஒவ்வொருடைய இருதயமும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது ஆண்டவரே எங்களுடைய இருதயத்திலே வாசம் பண்ணுகிற தேவன் ஆண்டவரே நாங்கள் உம்மை தரிசிக்கும்படியான பாக்கியத்தை கர்த்தர் எங்களுக்கு அருளி செய்வீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஊற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.